அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து தனாதிபதி, குடும்பாதிபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கும் அவர் தான் வந்து காரகம், இரண்டாம் அதிபதி. இந்த இரண்டாம் அதிபதி வந்து 12 லக்னங்களுக்கும் 12 வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம மேஷ லக்னம், மேஷ லக்னத்துடைய தனாதிபதி வந்து சுக்கிரன், முழுமையான ஒரு இயற்கை சுபர் கிரகம். இந்த சுக்கிரன் வந்து ஏற்கனவே வந்து லக்னாதிபதி இது பண்ணும்போதே எந்த கிரகங்கள் யாரு கூட சேரலாம் சேரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஒவ்வொரு வீடியோலையும் சொன்னோம்னா அப்படி லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். இப்போ மேச லக்னத்துக்கு தனாதிபதியான அவர் தான் மாரகாதிபதி. சரலக்னம் இல்லையா, அந்த சரலக்னங்களுக்கு 2 ஏழாம் அதிபதிகள் மாரகாதிபதியாக வருவாங்க. பெரும்பாலான லக்னங்களுக்கு 2 பேர் வருவாங்க, 2 வீடு வர்றதுனால 2 அதிபதி வருவாங்க. ஆனால் மேஷ லக்னத்துக்கு என்ன ஆகும்னா 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 2 மாரகாதிபதியுமே சுக்கிரனா வரக்கூடியதுனால தனாதிபதியாகவும் செயல்படுவார், மாரகாதிபதியாகவும் செயல்படுவார், மற்ற தசாபுத்தி அமைப்புகளையும் பொறுத்து. இப்ப சுக்கிர தசை நடக்குதுன்னு வைங்களேன், அப்போ அவர் மாரகம் செய்ய போகிறாரா அப்படின்னா மாரக ஸ்தானத்திலேயே அதிக பாவத்துவமா இருக்கும் பொழுது லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதியான செவ்வாய் எப்படி இருக்கிறாரு, ஆயுள் காரகனான சனி எப்படி இருக்கிறாரு, 8ஆம் வீடு 8ஆம் அதிபதி, இத்தனை பேருடைய நிலைமைகளை பொறுத்து அவருக்கு எந்த அளவுக்கு ஆயுள் அனுமதிக்கப்பட்டிருக்குதோ அந்த காலகட்டத்தில் இந்த மாரகாதிபதி தசாபுத்தி சந்திப்புகள் வரும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக வந்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இப்போ தனாதிபதியா நம்ம வந்து ஒரு 12 வீடுகளில் லக்னத்துல இருந்து 12 வீடுகள்ல இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லக்னத்திலே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். லக்னத்திலே சுக்கிரன் உட்கார்ந்திருந்தா 2க்கும் 7க்கும் அதிபதியாக வரக்கூடியவர் இரண்டாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு உட்கார்ந்து அவருடைய 7ஆம் வீட்டை கலத்திர ஸ்தானத்தை வந்து தொடர்பு கொள்வாரு. சுக்கிரன் கலத்திர ஸ்தானத்துல இருந்தாலோ தொடர்பு கொண்டாலோ அது காரகோ பாவக நாஸ்தி, கலத்திர தோஷம் இப்படிலாம் வந்து கிடையாதுங்க. நல்லதுதாங்க. நல்ல மனைவி அமைச்சு கொடுப்பாரு. 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல தாம்பத்திய சுகத்தை வந்து அவருடைய திசையில கொடுப்பாரு. பொதுவாகவே 12 லக்ன காரங்களுக்கும் அவர் வந்து கலத்திர காரகனாகவும் வரக்கூடியவர். அதனால இரண்டாம் வீட்டுக்கு மறைகிறாருல, அவருடைய 20 வருட திசையில இரண்டாம் ஆதிபத்தியத்தை குறைந்த அளவுக்கும் 7ஆம் ஆதிபத்தியத்தை அதிக அளவுக்கும் மற்றபடி வந்து அவருடைய காரக நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து அமாவாசை சந்திரனுடையோ ராகு கூடயோ சனி கூடயோ நெருங்கி பாவத்துவம் அடையாம இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனோட இணைவுல அஸ்தங்க தோஷத்தை அடையாம இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் இருக்கும்போது வந்து நல்லதுதான். இயல்பா இருந்தா ஒரு சந்திர அதியோகம், சந்திர அதியோகத்துல இருக்கும் போதே சூரியனை ஒட்டியே இருக்கிற கிரகம் இல்லையா, அதனால பௌர்ணமி சந்திரனா தான் இருப்பாரு. அந்த அதியோகத்துல இருக்கிறது வந்து முதல் தரமா இவரை வந்து ஒரு வலிமைப்படுத்துற அமைப்புகளா வந்து இருக்கும். தனி புதனுடைய இணைவுல கூட இருக்கலாம், அதுவும் நல்ல அமைப்பு தான். தனியா இயல்பா இருந்தா எப்படி அப்படிங்கிறத மட்டும் பார்த்தோம். அந்த அடிப்படையில வந்து லக்னத்துல இருக்கிறது இந்த வீடு அவருக்கு பிடிக்காத வீடு, சமம்னு மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டிருந்தா கூட செவ்வாயோட வீடு அவருக்கு பிடிக்காத வீடு தான். அந்த அடிப்படையில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருந்தாலும் அவருடைய 7ஆம் ஆதிபத்தியத்தை பார்க்குறாருல, மேஷ லக்னக்காரங்களுக்கு அவர் வந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனாலையும் தனஸ்தானத்துக்கு மறைஞ்சு இருக்கிறதுனாலையும் அவருடைய 2ஆம் ஆதிபத்தியத்துல சற்று குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே 2ஆம் இடத்துலயே இருக்கிறது. அந்த மாரகாதிபதியை பத்தி நான் ஃபர்ஸ்டே ஒரு டீட்டெயிலாம் கொடுத்துட்டேன். அந்த அடிப்படையில் வந்து நம்ம ஒவ்வொரு இதுக்கும் சொல்லிட்டு இருக்க முடியாது. தனாதிபதியா 2ஆம் இடத்துல அவர் ஆட்சி பெற்று இருக்கிறது நல்லதுதான். 7ஆம் வீட்டுக்கு மறைஞ்சு உட்காந்துருப்பாரு. 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் வீட்டை பார்வை செய்வாரு. நல்ல தனம் கிடைக்கும், நல்ல குடும்பம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும். 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி ஜாதகரை பிழைக்க வைப்பாரு. ஆயுள் பலத்தை கூட்டுவாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. 8ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் இல்லையா? அதனால இந்த இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கதாங்க செய்யும். அதே நேரத்தில் 7ஆம் ஆதிபத்தியத்துக்கு அவர் மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் தாமத திருமண அமைப்புகள் மட்டும் வரும். 7ஆம் அதிபதியாகவும் வர்றதுனாலையும் கலத்திர காரகனாகவும் வர்றதுனாலையும் அந்த வீட்டுக்கு அவர் மறைஞ்சு இருக்கிறதுனால டிஸ்டர்ப் ஆகாம இருக்கும் பொழுது பிற இதுக்கு வந்துடணும். அதாவது மற்ற அமைப்புகளுக்கும் வந்துடணும். எந்த வயசுல இந்த தசை நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து பிற அமைப்புகள்ல 8ஆம் வீடு பாதிக்கப்பட்டிருக்குதா, 5ஆம் வீடு பாதிக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத வச்சு நம்ம திருமண காலத்தை வந்து தீர்மானிக்கணும். மூன்றாம் இடம் மிதுன வீடு அவருக்கு நட்பு வீடு தான். இருந்தாலும் சுக்கிரனுக்கு வந்து 3 மறைவு ஸ்தானங்க. நட்பு நிலைமையில இருக்கிறது பரவாயில்ல, திக்பலத்துக்கு அருகில் இருப்பார், அந்த மாதிரி இருந்துக்கலாம். பொதுவா 6, 12 சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. 3, 8 முழுமையான மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் 2ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடத்துலையும் அவருடைய 7ஆம் இடத்துக்கு 9ல கோணத்துலையும் இருக்கிறது, 2 வீட்டுக்கும் மறையாம இருக்கிறது நல்ல அமைப்புகள்ல தான் இருக்கும். மேஷ லக்னக்காரருக்கு அவர் 7ஆம் அதிபதியாகி மறையாம இருக்கிறதுனாலையும் 2ஆம் அதிபதியாகி மறையாம இருக்கிறதுனாலையும் மேஷ லக்னத்துக்கு அவர் என்ன செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில வந்து சுக்கிர திசையில ஓரளவு நல்ல பலன்களே இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு அவருடைய தசை நடக்கிற காலகட்டத்தை பொறுத்து தாம்பத்திய சுகம், 3 வந்து தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம் இல்லையா, அந்த அமைப்புகளுக்கு வந்துடணும். சுக்கிரனே பொதுவாக தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவங்க அந்த திருமணம் ஆகிற வயசுல இது வருதா அப்படிங்கிற அடிப்படையில பேரணும். நல்ல லக்ஸரியஸான அவருடைய காரக நன்மைகள், நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல காரு, செல்போனு, ஆடம்பர பொருட்கள், இந்த மாதிரி காரக நன்மைகளும் 3ஆம் இடத்தை நல்ல இளைய சகோதரம், முயற்சியால வெற்றி. 9ஆம் வீட்டை தொடர்பு கொள்வார்ல, 9ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால நல்ல தகப்பன் பாக்கியதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், தகப்பன் செல்வாக்கான தகப்பனாக இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து விதத்திலையும் வந்து நல்ல அமைப்புகளை கொடுப்பாரு. இது நல்ல அமைப்பு தான். நாலாம் இடத்துல அவருக்கு பிடிக்காத கடக வீட்டில் அவர் உட்கார்ந்திருந்தா கூட இருந்தாலும் அந்த வீடு கொடுத்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரா, அமாவாசை சந்திரனா இருக்கிறாரா அப்படிங்கிற அமைப்பை பொறுத்து இங்க சுக்கிரனுடைய பலன் இருக்கும். என்ன இருந்தாலும் கடக வீடு வந்து அவர் பகை பெற்ற நிலைமையில தான் இருப்பாரு. அவருடைய 2ஆம் வீட்டுக்கு 3ஆம் இடத்துலையும் 7ஆம் வீட்டுக்கு 10ல கேந்திர அமைப்புகளையும் இருப்பாரு. 2 வீட்டு பலன்களையும் வந்து செய்யக்கூடிய நிலைமையில தான் இருப்பாரு. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது.
அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனாலையும் இந்த ஜாதகத்துல வேற எந்த கிரகங்களும் சுபத்துவம் இல்லாத பட்சத்துல சுக்கிரனுடைய தொழில்கள் வந்து அமையக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமா இருக்குது. 4ஆம் இடத்துலயே இருக்கிறதுனாலே நல்ல படிப்பு, நல்ல கல்வி, நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல தாயார், செல்வாக்கான தாயார், இத்தனை விஷயங்களை வந்து அவர் கொடுப்பாரு. 5ஆம் இடம் தனாதிபதி வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒரு இயற்கை சுபர் கோணத்துல இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு தான். 2ஆம் வீட்டுக்கு வந்து அவர் வந்து 4ல உட்கார்ந்துருப்பாரு. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவர் வந்து 11ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பாரு. இந்த இடத்துலையும் சுக்கிரனுக்கு வந்து அந்த வீடு வந்து பிடிக்காத வீடு தான். சூரிய சந்திர வீடுகள் வந்து சுக்கிரனுக்கு பிடிக்காத பகை வீடு தான். இருந்தா கூட தனி சுக்கிரனா இருக்கிறது நல்லதுதான், புதனோட சேர்றது நல்லதுதான். இந்த சேர்க்கை வந்து நான் ஏற்கனவே லக்னாதிபதி வீடியோலயே போட்டிருப்பேன், அதை போய் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இயல்பா இருக்கும் போதோ வீடு கொடுத்தவன் வலு எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட். இங்க சூரியன் உச்சமாக முடியாது, ஏன்னா சுக்கிரனை ஒட்டியே வர்ற கிரகங்கிறதுனால ஆட்சி அடையலாம். நெருக்கமான டிகிரியில இருந்து அஸ்தங்க தோஷத்துல வந்து 9 டிகிரி வரும், அதுக்குள்ள நெருங்காத அமைப்புகள்ல இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் பரிவர்த்தனை அமைப்பும் பார்த்தீங்கன்னா துலாத்துல சூரியன் நீச்சமா இருந்தா கூட இந்த பரிவர்த்தனை அமைப்பு வரும். ஒரு சந்திர அதியோகம், பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல இருக்கிறது, இதெல்லாம் வந்து சிறப்பான அமைப்பு. 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல குழந்தை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் முன்னேற்றம், அதிர்ஷ்டகரமான நிகழ்ச்சி, காதல், இந்த மாதிரி சகல விதத்திலையும் நல்ல அமைப்புகளை கொடுப்பாரு. காரக நன்மைகளும் நடக்க தான் செய்யும். 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தா கூட குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் தனம் சேர்றது வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய எந்த ஏஜ்ல இந்த தசை நடப்புக்கு வருது அப்படிங்கிறத பொறுத்து முடிவாகும். 5ஆம் இடத்துல இருக்கிறவர் அப்படி நேர 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நல்ல லாபம் கிடைக்கும். இரண்டாம் திருமணம் அந்த 7ஆம் வீடு தசை நடப்புக்கு வர்ற வயசை பொறுத்து அந்த 7ஆம் அதிபதியை பொறுத்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இவரே 7ஆம் அதிபதியாகி 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால மறு திருமண வாய்ப்புகள் வந்து ஏஜை பொறுத்து சான்சஸ் வந்து கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். பிற அமைப்புகள் மனைவியுடைய jathagam இல்லை கணவருடைய jathagam அந்த மாதிரி துணை அமைப்புகளுக்கு நம்ம வந்துடணும். பொதுவாக 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நல்ல லாபம் கிடைக்கும், மூத்த சகோதரர்களால் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவாங்க. முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் தான். 3 11 வெற்றி ஸ்தானம். ஆறாம் இடம் கன்னி வீடு, மறைவு ஸ்தானம் கிடையாது தான் சுக்கிரனுக்கு. இருந்தா கூட இந்த இடத்துல நீச்சம் அப்படிங்கிற வலுவில் இருப்பாரு. தனாதிபதியாகவும் கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் கலத்திர காரகனாகவும் அவர் நீச்சம் அடையக்கூடாது. ஒரு இயற்கை சுபர் நீச்சம் அடைகிறது நல்ல பலன் கிடையாது. அவர் நீச்சம் அடைந்தாலும் முறையான நீச்ச பங்கம் அடைந்திருக்கணும். புதன் பரிவர்த்தனை அமைப்புகள்ல இருக்கலாம், புதன் உடனிருந்து உச்சமா இருக்கலாம், ஒரு சந்திர பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்ல ஒரு நீச்ச பங்கு அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல விதமா செய்வார். 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன செய்வாரு? எதிரிகள் தனம், நல்ல வேலை, கடன், கடனால முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. நோயை கொடுத்தா கூட கட்டுக்குள்ள உள்ள நோயை தான் கொடுப்பாரு. இந்த இடத்துல ஒரு பாவத்துவம் மட்டும் அடையாம இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவர் தசை நடத்தும் போது 6ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தும் போது லக்னாதிபதியான செவ்வாய் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு இவர் வந்து அந்த எதிரிகள் தனம் அதிர்ஷ்டம்லாம் சொன்னால அது வந்து அந்த அளவுக்கு தான் கொடுக்க முடியும். லக்னாதிபதியான செவ்வாயே வீக்கா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 6ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் வந்து அப்படி ஒன்றும் பெருசா அள்ளி கொடுத்துட முடியாது. 7ஆம் வீடு மாரகஸ்தானம் தான். அதுக்கு விளக்க நான் வந்து வீடியோ ஆரம்பத்திலேயே கொடுத்துட்டேன். கலத்திர ஸ்தானாதிபதியா 7ஆம் இடத்துல இங்க இருக்கிறது கலத்திர தோஷமா, காரகோ பாவகநாசினா அப்படிலாம் கிடையாது. நல்ல மனைவியை தான் கொடுப்பாரு. நேராக லக்னத்தை தொடர்பு கொண்டு லக்னத்தை வலுப்படுத்துவார். இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு தான். ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. தனஸ்தானத்துக்கு மறைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அந்த தனஸ்தானத்துக்கு அவர் மறைஞ்சிருந்தா கூட அந்த காரகன் சொல்றாங்கல்ல, சொகுசு வாழ்க்கைக்கு காரகமான இந்த சுக்கிரன் வந்து வலுவுடன் ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல அமைப்புங்க. மூலத்திரிகோண அமைப்புல வேற இந்த இடத்துல அவர் இருப்பாரு. அந்த அடிப்படையில வந்து சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன் தான். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் நான் சொல்ல மாட்டேன். மற்ற தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்தும் மற்ற கிரக நிலைகளை பொறுத்தும் தான், ஒரு வரியில வார்த்தைகள் கிடையாது. அதனாலதான் வந்து அவர் மாரகாதிபதியாகவும் வருவார். அந்த மாரகஸ்தானம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் டீட்டெயிலாக விளக்கம் கொடுத்துட்டே வந்தேன். பொதுவாக 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல சுக்கிரன் 8ஆம் இடத்துல அவருக்கு பிடிக்காத விருச்சிக வீட்டில் உட்காந்துருக்கிறது, மறைஞ்சு உட்காந்துருக்கிறது ஒரு கெட்ட அமைப்பு தான். இருந்தா கூட தனாதிபதியாக அவர் வீட்டையே அவர் பார்க்கிறார்ல, ஒரு முழுமையான இயற்கை சுபகிரகம் இல்ல. 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால தள்ளி பிழைக்க வைப்பாரு. நகர்றது மூலியமா பண வரவை கொடுப்பாரு. 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாருல, இவர் தள்ளி பிழைக்க வைக்கிறதுனால பணம், தள்ளி பிழைக்க வைக்கிறதுனால வந்து ஒரு நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறது, செல்வாக்கான நிலைமையை உருவாக்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிறந்த இடங்கள்ல இல்லாம கொஞ்சம் தூர இடங்கள்ல கிடைக்கக்கூடிய அமைப்புகளை இங்க சுக்கிரன் பண்ணுவாரு. நல்ல ஆயுள் பலத்தை கொடுப்பாரு. 9ஆம் வீடு அவருக்கு பிடிக்காத தனுசு வீடு தான். சமம்ங்கிற வலிமையில இருந்தாலும் கூட எதிர்த்தன்மை கொண்ட வீடாக இருந்தாலும் ஒரு கோணத்துல ஒரு இயற்கை சுபர் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். 2ஆம் வீட்டுக்கு மறைஞ்சு உட்காந்துருப்பாரு, 7ஆம் வீட்டுக்கும் 3ல உட்காந்துருப்பாரு. 2 வீடுகளுக்கும் மறைஞ்சு இருக்கிறது. இருந்தாலும் 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால 3ஆம் இடம் 9ஆம் இடத்தை நல்ல ஆதிபத்தியத்தையும் தனி சுக்கரனாகவோ இல்ல சுபத்துவ சுக்கரனாகவோ இருக்கும்போது சுக்கிரனுடைய நல்ல காரகத்துவங்களையும் அவர் கொடுக்க தாங்க செய்வாரு. நல்ல தந்தையை கொடுக்க தான் செய்வாரு. 3ஆம் இடத்தை பார்த்து முயற்சியால வெற்றியை கொடுப்பாரு. இளைய சகோதரத்தால நன்மை, இந்த மாதிரி விஷயங்களையும் அவருடைய காரகத்துவமான நல்ல மனைவியை கொடுப்பாரு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில சக்சஸை கொடுப்பாரு. லக்ஸரியஸா வாழ வைப்பாரு. நல்ல வீடு, காரு, செல்போன் எல்லாத்தையும் கொடுப்பாருங்க. 10ஆம் இடத்துல நிஸ்பலம் அடையக்கூடிய சுக்கிரன் அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனால 4ஆம் வீட்டை தொடர்பு கொள்வாரு. நல்ல தாயார், சொகுசு வாழ்க்கை, சுகாதிபதியில 4ஆம் வீடு சுகஸ்தானம்ல அதை தொடர்பு கொள்றதுனால நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வீட்டை கொடுப்பாரு, நல்ல தாயாரை கொடுப்பாரு, நல்ல காரை கொடுப்பாரு. 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரக தொழில்கள்ல வெற்றியை கொடுப்பாரு. வேற எந்த கிரகமும் சுபத்துவம் அடையாத பட்சத்துல லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோட சுக்கிரன் தொடர்பு இருக்கிறதுனால தனாதிபதி 10ஆம் வீட்டோட தொடர்பு கொள்றதுனால நல்ல தொழில், சுக்கிரனின் காரக தொழில் செய்து தனத்தை பெருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த வீட்டில் வந்து நடக்கும். 11ஆம் இடம் ஒரு நியூட்ரல் ஸ்தானம். இந்த இடமும் அதிநட்பு வீடு தான், அவருக்கு பிடிச்ச சனியுடைய வீடு தான். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால 2ஆம் வீட்டுக்கும் அவருடைய 7ஆம் வீட்டுக்கும் 2 வீடுகளுக்குமே மறையாம இருப்பார். அவர் மகரத்துல இருக்கும்போது சரி, கும்பத்துல இருக்கும்போது சரி, அவருடைய வீடுகளுக்கு அந்த பாவத் பாவக விதிப்படி அவருடைய வீடுகளுக்கு அவர் மறையாம இருப்பார். அப்போ அந்த ஆதிபத்தியத்தை செய்ய அவர் தயாரா இருக்கிறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவர் சுபத்துவமா இருக்காரா பாவத்துவமா இருக்கிறாரா. மூணாவது பாயிண்ட், அவருடைய தசை எந்த வயதுல நடப்புக்கு வருது அப்படிங்கிறது முக்கியம். 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால 7ஆம் அதிபதியாகவே அவரே வர்றதுனாலையும், 7ஆம் வீட்டுல ஒரு சனி உச்சம் அடைந்திருந்தாலோ ராகுவால பாவத்துவம் அடைந்தாலும் இந்த 7ஆம் இடம் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டு துணை அமைப்பான மனைவியுடைய ஜாதகமும் பாதிப்பான அமைப்புகள் இருக்கும் பொழுது சுக்கிர திசையில இரண்டாம் திருமணம், மறு திருமண வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி நல்ல லாபஸ்தானம் தானே, தனாதிபதி லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால பொருள் வரவுக்கெல்லாம் வந்து குறைவில்லாம இருக்கும். அதுக்கப்புறம் இறுதியா மீனத்துல 12ல உச்சம், 12ல வந்து உச்சம் அடைகிறது நல்ல பலன், நல்ல தாம்பத்திய சுகம், படுக்கை அறை சுகம், தூக்கம், நல்ல நிம்மதியான தூக்கம், படுத்த உடனே எந்த கவலை இல்லாம தூங்குறது. அதே மாதிரி கடுமையான செலவாளிகள், அந்த செலவுக்கு தகுந்த பணம் வந்துடுறது. என்ன இருந்தாலும் தனாதிபதி ஒரு விரையாதிபதியா விரயஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னா கூட அவருக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் தான். இப்ப 12ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது, சுபத்துவ அமைப்புகள் இருக்காரு, தாராளமா செலவாளியா இருப்பாரு. தாராளமா செலவு பண்ண எப்படி முடியும்? பணம் இருக்கிறவங்களால தான் செலவு பண்ண முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து தாராள பணப்புழக்கமும் இருக்கும். ரெண்டாம் அதிபதி அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து முன்னேறது, சுக்கிரனுடைய காரக தொழில முன்னேறது, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகளையும் கொடுப்பாரு. 6ஆம் வீட்டோட தொடர்பு கொள்றதுனால சுப கடன், கடன் மூலியமா முன்னேற்றம், எதிரிகள்னே வச்சுக்கோங்க, ஒரு நல்ல வேலைன்னு வச்சுக்கோங்க, இல்லை எதிரினே வச்சுக்கோங்க, கேஸ் போட்டு போட்டு சிலவங்க வந்து அதுலேயும் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி அமைப்புகள் வரும். சூதாட்ட அமைப்புகள் வரும். 12ஆம் இடம் சூதாட்டத்தையும் குறிக்கும்ல, அந்த சூதாட்டம், அடுத்தவத்தனம், பங்குச்சந்தை லாபம், லாட்டரி சீட்டு, புதையல், இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கும். அப்படியே ஒரு சனியோட இணைவுல, ஒரு அமாவாசை சந்திரன் இணைவுல, ஒரு ராகுடைய இணைவுல அந்த வீட்டில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அகேன்ஸ்ட் 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார்ல, கடனாலேயே சீரழிவு, எதிரிகளால தொல்லை, அதே மாதிரி சுக்கிரனுடைய காரகத்துவங்களால பெண்களால, முக்கியமா இளம் பெண்களால காம சுகத்தால பிரச்சனை, அசிங்கம், அவமானம், 12ஆம் இடம் ஜெயிலு, வெளிநாடே போக முடியாத நிலைமை, வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுற நிலைமை, இப்படின்னு வந்து பலன் புள்ள அப்படியே அகேன்ஸ்ட் ஆயிரும். செலவாளியா இருப்பாரா, செலவாளியா செலவு பண்ணியே சீரழிவாரு, வசதியா இருக்க மாட்டாரு. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு கலப்பு பலனா தான் நீங்க புரிஞ்சுக்கிடணும். இந்த சுக்கிரனுடைய வீடியோ உங்களுக்கு வந்து திருப்திகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அடுத்தடுத்து வந்து நம்ம வரிசையாக 12 லக்னங்களுக்கும் வந்து நம்ம இந்த தனாதிபதி வந்து 12 வீடுகளில் இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வந்து விரைவில் வந்து கூடிய விரைவில் பார்க்குறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.